அனுமதி இல்லாத கட்டுமானங்கள் நீடிக்க அனுமதிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனுமதி இல்லாத கட்டுமானங்களை நீடிக்க அனுமதிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, வழக்கின் விவரங்கள் என்ன? உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம். சென்னை தியாகராய நகர் பாண்டி பஜாரில் தரைத்தளம் மற்றும் 3 தளங்களுடன் கூடிய வணிக கட்டிடத்திற்கு அனுமதி பெற்றுவிட்டு அனுமதியை மீறி 10 தளங்கள் வரை கட்டிய ஜன்பிரியா பில்டர்ஸ் நிறுவனம் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடத்தை வரன்முறை செய்ய கோரி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திடம் விண்ணப்பித்திருந்தது. இந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதை அடுத்து அரசிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து கட்டிடத்திற்கு சீல் வைத்த சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் கட்டிடத்தை இடிப்பது தொடர்பாக நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இதனை எதிர்த்து கட்டுமான நிறுவனம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ராஜசேகர் அடங்கிய அமர்வு கட்டுமானத்தை வரன்முறை செய்ய மறுத்து பெருநகர வளர்ச்சி குழுமம் தமிழக அரசுகள் பிறப்பித்த உத்தரவுகளை எதிர்த்து வழக்கு தொடராத கட்டுமான நிறுவனம் கட்டுமானத்தை இடிக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கையை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக கூறி இந்த வழக்கை தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் 8 வாரங்களில் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட தளங்களை இடிக்க நடவடிக்கை எடுக்கும்படி பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கும் சென்னை மாநகராட்சிக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டுமானங்களை வரன்முறை செய்ய வேண்டும் என உரிமையாக கோர முடியாது என்றும் வரன்முறை சலுகையை வழக்கமான நடைமுறையாக அரசு மேற்கொள்ளக்கூடாது எனவும் நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஒருபுறம் கட்டிட திட்ட அனுமதியை வலியுறுத்தும் அதிகாரிகள் மறுபுறம் அவற்றை வரன்முறை செய்ய கோரும் விண்ணப்பங்களை ஏற்பதன் மூலமாக சட்டவிரோத நடவடிக்கைகளை சட்டபூர்வமாக்குவதாக நீதிபதிகள் தங்களது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அனுமதி இல்லாமல் கட்டுமானங்கள் நீடிக்க அனுமதிக்க கூடாது எனவும் விதிமீறல் கட்டுமானங்கள் குறித்து புகார் வந்தால் அவற்றை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெருந்தொகை முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்ற காரணத்துக்காக விதிமீறியவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடாது எனவும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.